My name is Nikolai Sachdev. I haven't met her before, so I'd like to introduce myself. And I'm married to this beautiful woman who you all know very well. Um, she said after marriage she wanted to change her name. Of course, she wanted to, she will never lose Sarat Kumar in the middle, but she wanted to have Dharanakshmi Sarat Kumar Sachdev. But I will not have that. She will always remain retain her name as Dharanakshmi Sarat Kumar. I will be taking her name. என்னோட தாவல் வந்து அவரு பட் என்னோட உயிர் வந்து சினிமால எல்லாருக்கும் தெரியும் நிறைய பேர் கேள்வி கேட்டு இருந்தாங்க நீங்க நடிப்பீங்க நானே உங்களுக்கு நடிப்பேன் level, level. and Pondati. But within a few months I will learn Tamil because you are my people. Bombay is not my home anymore. Chennai is my home. And you all are my people. Um, my name is Nikolai Sachdev. I haven't met you all before. So I'd like to introduce myself. And I'm married to this beautiful woman who you all know very well. Um, she said after marriage she wanted to change her name. Of course, she, wanted to, she will never lose Salat Kumar in the middle, but she wanted to have Varanakshmi Salat Kumar Sachdev. But I will not have that. She will always remain and retain her name as Varanakshmi Salat Kumar. I will be taking her name. So I will be known as Nikolai Varanakshmi Salat Kumar Sachdev. And so will my daughter. So, Sarat Kumar, his legacy, and my wife's legacy will live, live on forever. So, that's what I'm going to do for my wife. Um, you' all know my wife very well and I thank you so much for loving her and supporting her dreams. I've known her for many, many years. Uh, she may be married to me, but I'm not her first love. I'm not her favorite love. Movies is her only love. I come second. Um, so I just want to tell you all that uh, we've just got married, so uh, we're very, very happy. but from tomorrow she'll be acting again. so we have no breaks. The movies will go on and sarath Kumar and myself support my wife a hundred percent. She will always act her dreams, her passions, uh, her ambitions and her acting are Veera level. So please support her like you will have for all these years. Veera level, Veera level. <laughs> ஸோ ஐ திங்க் போச்சு தான் நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு நடிப்பீங்க உங்களுக்கு பதில் வந்துருச்சு கண்டிப்பாக நடிப்பேன் அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் கூப்பிட்டு வந்து நீங்கள் வந்திருக்கீங்க அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட் ஒரு லஞ்ச் உங்களுக்காக ஜஸ்ட் டு யூ கைஸ் உங்களோட ஓவர் த இயர்ஸ் என்னோட சப்போர்ட் பண்ணுறதுக்காக அண்ட் ப்ளீஸ் கண்டினியூங் சப்போர்ட் மீ அண்ட் ஐ நோ ஆல்வேஸ் ஆல்வேஸ் யூ கைஸ் ஸ்போக்கன் நைஸ் அபவுட் மீ அண்ட் எப்பவுமே வந்து எந்த படம் பண்ணாலுமே ஒரு அப்ரிசியேஷன் வந்திருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி டீம் சொன்ன மாதிரி திருமணத்தை அனைவரையும் அழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அனைவரும் அழைக்கக்கூடிய நேரமும் காலமும் அது இல்லைன்னு தான் சொல்லணும் நான் எனக்கு ஒரு பிறகு தேர்தல் சென்று வந்தோம் அதன் பிறகு ஒரு குறுகிய காலத்தில் எல்லாரையும் கூப்பிடுனா எனக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருமே எனக்கு சொன்னாங்க எல்லாருமே நண்பர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க எல்லாரையும் கூப்பிடுற ஒரு சூழல் இல்லை அதனால முக்கியமாக வந்து எங்களை உருவாக்கிய எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற உங்களை சகோதரி அதாவது நானும் உங்களில் ஒருத்தன் தான் பத்திரிகையாளராக இருந்து தான் நானும் கலைகொலத்து வந்திருக்கேன் கண்டிப்பாக உங்களை சந்திக்கணுன்றது சுரேஷ் சந்திரன் சொல்லி ஒரு கடிதம் மூலமாக அனைவருக்கும் அழைப்பு கொடுத்துருந்தோம் இந்த மாதிரி திருமணம் முடிந்த பிறகு கண்டிப்பாக உங்களெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் அது இன்றைக்கி வந்து சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைச்சிருச்சு உங்களுடைய அன்பு ஆசை இன்றைக்கி வந்து பல கேள்விகள் இருக்கலாம் அதுக்கு முன்னர் நாளைக்கு அந்த கேள்வி பதில் வச்சுக்கலாம் இன்றைக்கி வந்து திருமணத்தை அங்கே எங்களுடன் கொண்டாட முடியாத சூழலுக்கு நீந்து கொண்டாடுகிறோம்னு அதான் அதுதான் இன்னைக்குரியாத சூழல் அதுக்கப்புறம் எவ்வளவு தூரம் சந்திக்க போறேன் நானூறு சந்தி இருபத்தெட்டாம் தேதி பல பேர் வந்து நீங்க தனியா ஒருத்தர் தான் கூப்பிட்டீங்க குடும்பத்தோடு கூப்பிடனாங்க அதுக்காக ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் விருந்து போது அப்ப அங்கேயே நீங்க தான் இருப்பீங்க அப்ப எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொன்னா தயார் ஒரு இருபத்தி எட்டாம் தேதி அது அது கன்ஃபார்ம் ஆனப்புறம் மறுபடியும் உங்களுக்கு தகவல் வரும் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் வரலட்சுமி வந்து தொடர்ந்து நடிப்பாங்கன்ற செய்த அவங்க சொல்லிட்டாங்க ஏன்னா நான் நிக்க கூப்பிட்ட ஆரம்பிச்சேன் நிக்கல்லாக சஜி தேவ் வந்தாலும் நிக் ஹஸ் பீன் அ ஒண்டர்ஃபுல் பர்சன் நான் வந்து வரலட்சுமி வந்து எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ண உடனே ஐ ரியலி லைக் டு ஆஸ் அ பர்சன் தட்ஸ் மோர் இம்பார்ட்டன்ட் டுடே அதாவது ஒரு பார்க்கும்போது சந்திக்கும் போது ஆக்சுவலி சம் கைண்ட் ஆஃப் வைப்ரேஷன் இட்ஸ் போத் வித் மீ தமிழில் சொல்லணும்னா நான் கண்டதும் காதுன்றது வித் வித்மிக் காம்சோம் ஐ லைக் எம் எஸ் அ பர்சன் ரயனாக இருக்கட்டும் ரேனோட மித்துன் நான் மீட் பண்ணுவோம் சரி அப்போ என்னுடைய சிஸ்டர்ஸ் டாக்டர் கலாவிஷிகா டு மஞ்சு இவங்களும் நான் சந்தித்தேன் திருமணத்துக்கு முன்னாடி அவங்களை சந்தித்து பேசும்போது த கேமி சோ மச்் லவ் அஃபெக்ஷன் குடும்பமாகணவர்களாக இருக்கும் போது லவ் த ஃபேமிலி அண்ட் ஐ திங்க் வாட் எவர் விண்ட் லைஃப் யுனைட் காஸ் அண்ட் எவர் ஹாப்பிலி எவர் ஆஃப்டர் அதாவது ஜாயின்